கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சுத்திகரிப்புக்கான இந்த ஜெபத்தை, பாவ மன்னிப்புக்கான இந்த ஜெபத்தை என்னோடு கூட சேர்ந்து செய்யப்போகிற உங்கள் யாவரையும் கர்த்தர் தாமே தம்முடைய இரத்தத்தினாலே கழுவி பரிசுத்தப்படுத்தி பாதுகாப்பாராக. ஜெபிப்போமா? பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆண்டவரே, நான் உமக்கு மகிமை செலுத்துகிறேன் அப்பா. உமக்கு முன்பாக என்னை தாழ்த்துகிறேன் ஆண்டவரே. பாவத்தினாலே கரைப்பட்டு ஆவியிலே நொறுங்குண்டு உமக்கு முன்பாக நிற்கிறேன் அப்பா. ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தினாலே என்ன என் பாவங்களை நீக்கி அருளும் ஆண்டவரே, கழுவி அருளும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைக்கு நான் நடுங்குகிறேன் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை நீதியும் உண்மையும் உள்ளது. உம்முடைய வார்த்தை என்னை மறுரூபமாக்கும் அப்பா. உம்முடைய வசனமே சத்தியம். உம்முடைய சத்தியத்தினாலே நீர் என்னை பரிசுத்தமாக்குகிற தெய்வம் அப்பா. என் பாவங்களை நான் ஒத்துக்கொள்ளுகிறேன். என் பாவங்களை நான் அறிக்கை செய்கிறேன் ஆண்டவரே. என் பார்வையினாலே பாவம் செய்திருக்கிறேன். என்னுடைய கண்களுக்கு கட்டுப்பாடு விதிக்காம என் கண்களினாலே, என்னுடைய பார்வையினாலே இச்சைக்கு இடம் கொடுத்திருக்கிறேன். கண்களின் இச்சையில விழுந்து போயிருக்கிறேன். கர்த்தர் என்னை தயவாய் மன்னியுங்கப்பா. கர்த்தர் என்னை தயவாய் மன்னியுங்க தகப்பனே. ஆண்டவரே, சிந்தனையிலே பாவம் செய்ய இடம் கொடுத்திருக்கிறேன் ஆண்டவரே. தவறான கற்பனைகளுக்கு இடம் கொடுத்திருக்கிறேன். பாவ எண்ணங்களுக்கு இடம் கொடுத்திருக்கிறேன். உமக்கு பிரியமில்லாத காரியங்களை கற்பனை செய்திருக்கிறேன். பாவம் உயிர் பெறுகிற அளவுக்கு என் கற்பனையினாலே அதற்கு இடம் கொடுத்திருக்கிறேன் ஆண்டவரே. என்னை தயவாய் மன்னியுங்க. என் சிந்தனையை, என் சிந்தையை பரிசுத்தப்படுத்துவீராக. இப்பொழுதே உம்முடைய இரத்தத்தினாலே என் சிந்தையை பரிசுத்தப்படுத்துவீராக, கழுவி அருளுவீராக. உமக்கு முன்பாக என்னை தாழ்த்துகிறேன் ஆண்டவரே. என்னுடைய வாயின் வார்த்தையினாலே நான் பாவம் செய்திருக்கிறேன் ஆண்டவரே. கெட்ட வார்த்தைகள் என் நாவிலிருந்து புறப்பட்டிருக்கிறது. சாப வார்த்தைகள் என் நாவிலிருந்து புறப்பட்டிருக்கிறது. துரோக பேச்சு, அநியாய வார்த்தைகள் என் நாவிலிருந்து புறப்பட்டிருக்கிறது அப்பா. ஆண்டவரே, மற்றவர்களை அழிக்கிற வார்த்தைகள் என் வாயிலிருந்து புறப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. நீர் அனுமதிக்காத வார்த்தைகள், நீர் வெறுக்கிற வார்த்தைகளை நான் பேசியிருக்கிறேன் ஆண்டவரே. அநேக வேளைகளிலே வசனத்துக்கு விரோதமாக அவிசுவாசமாக பேசியிருக்கிறேன். சந்தேகத்தை விதைத்திருக்கிறேன், பயத்தை பேசியிருக்கிறேன்.
பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு என்று நீர் சொன்ன போதும் கூட விசுவாசிக்காமல் பயத்தையே யோசித்துக் கொண்டிருந்திருக்கிறேன் அப்பா. என்னை தயவாய் மன்னிங்கப்பா. உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறிந்தும் கூட உம்மோடு கூட இருக்கிற ஐக்கியத்தை விட உலகத்தோடு கூட தான் அதிக நேரம் செலவிட்டிருக்கிறேன். உலகத்தாரோடு கூட அதிக நேரம் செலவிட்டிருக்கிறேன். உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் உலகத்தில் இருந்தாலும் உலகத்துக்குரியவர்கள் அல்லவென்று. அதை அறிந்தும் கூட தகப்பனே, உலகத்தாரை போல வாழ்ந்திருக்கிறேன் ஆண்டவரே. உலகத்தாரை போல பேச்சு, உலகத்தாரை போல செயல்கள், உலகத்தாரை போல அப்பா பார்வை, உலகத்தாரை போல என்னுடைய நோக்கங்கள், உலகத்தாரை போல வாழ்க்கை. என்னுடைய வாழ்க்கை கரைப்பட, என்னோட ஆவியில கரைப்பட நானே இடம் கொடுத்திருக்கிறேன் ஆண்டவரே. என்னை தயவாய் மன்னிங்க. உங்க ரத்தத்தினால் என்னை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே, தேவையற்ற சகவாசங்கள் நீர் அனுமதிக்கவில்லை என்று அறிந்தும் கூட ஆண்டவரே, நீர் அனுமதிக்காத நபர்களோடு ஐக்கியப்பட்டிருக்கிறேன். நீங்க அனுமதிக்காத நபர்களுக்கு என் வாழ்க்கையில இடம் கொடுத்திருக்கிறேன். நீர் எங்கே என்னை போக வேண்டாம் என்று சொன்னீரோ அங்கே போயிருக்கிறேன். என் கால்களை தீமைக்கு விலக்க சொன்னீர், ஆனால் நான் விலக்கவில்லை ஆண்டவரே. என் கண்களுக்கு கலிக்கம் போட சொன்னீர், நான் போடவில்லை தகப்பனே. ஆண்டவரே, என் நாவை காத்துக்கொள்ள சொன்னீர், நான் காத்துக்கொள்ளவில்லை ஆண்டவரே. ஆண்டவரே, என் எண்ணங்களிலே தாறுமாறுகளுக்கு இடம் கொடுத்திருக்கிறேன். என் எண்ணங்களிலே பாவங்களுக்கு இடம் கொடுத்திருக்கிறேன். என் எண்ணங்களிலே இச்சைக்கு இடம் கொடுத்திருக்கிறேன். மாம்சத்தின் இச்சைக்கு இடம் கொடுத்திருக்கிறேன் தகப்பனே. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் கிருபையாய் நீர் எனக்கு கொடுத்தும் கூட காலையில எழுந்து ஆண்டவரே உம்மோடு நேரம் செலவிடாம, உம்மோடு ஐக்கியப்படாம, முதலாவது உம்மை நான் சந்திக்காம உலகத்தினுடைய காரியங்களிலே ஈடுபட்டிருக்கிறேன் ஆண்டவரே. உம்மை காட்டிலும் பொருட்கள் எனக்கு முக்கியமாய் இருந்திருக்கிறது அப்பா. உம்மை காட்டிலும் மனுஷர்கள் எனக்கு முக்கியமாய் இருந்திருக்கிறாங்க. உம்மை காட்டிலும் பணம் எனக்கு முக்கியமாய் இருந்திருக்கிறது. உம்மை காட்டிலும் பதவி முக்கியமாய் இருந்திருக்கிறது அப்பா. நான் ஒத்துக்கொள்ளுகிறேன் ஆண்டவரே. ஆனாலும் இன்றைக்கு உணர்வோடு கூட ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரால் உணர்த்தப்பட்டு நான் வாழ்வது உமக்காக என்பதை அறிந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காகவே, உம்மை துதிப்பதற்காகவே, உம்முடைய துதியை சொல்லி வருவதற்காகவே, உமக்கென்று கனி கொடுப்பதற்காகவே, உமக்கு சாட்சியாய் நிற்பதற்காகவே நான் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறேன், ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறேன் என்பதை அறிந்து ஆண்டவரே, உணர்வோடு கூட வந்திருக்கிறேன் அப்பா, எனக்கு உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, நீர் எனக்கு நியமித்த வேலையை உண்மையும் உத்தமமாய் செய்வேன் என்ற நம்பிக்கையோடு கூட கொடுத்தீங்க. அதை செய்யாதபடிக்கு அநேக நே அநேக நேரத்தில் ஆண்டவரே நாட்களை வீணாக கழித்திருக்கிறேன். என் நாட்கள் வீணாய் போயிருக்கிறது ஆண்டவரே. என் நாட்களை மனுஷர்கள் பின்பாக செல்வதற்கு, என் நாட்களை மனுஷர்கள் பின்பாக செல்வதற்கு கழித்திருக்கிறேன். என் நாட்களை வீணாய் கழித்திருக்கிறேன். என் நாட்களை உலகத்தாரோடு கூட கழித்திருக்கிறேன். தொலைக்காட்சியோடு கூட கழித்திருக்கிறேன். ஆண்டவரே, கைபேசியோடு கூட கழித்திருக்கிறேன் தகப்பனே. கர்த்தரனை தயவாய் மன்னியுங்கப்பா. என் சிந்தனை பரிசுத்தமாகட்டும், என் சிந்தை பரிசுத்தமாகட்டும் ஆண்டவரே. என் பார்வை பரிசுத்தமாகட்டும், என் பேச்சு பரிசுத்தமாகட்டும், என் இருதயத்தின் நினைவுகள் பரிசுத்தமாகட்டும், என் வாயின் வார்த்தைகள் பரிசுத்தமாகட்டும், என் செயல்கள் பரிசுத்தமாகட்டும், என் நோக்கங்கள் எல்லாம் பரிசுத்தமாகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே அப்பா, எனக்கு ஒரு புதிய இருதயத்தையும் புதிய ஆவியையும் கட்டளையிடுவீராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. நீதியின் மேல் பசி தாகத்தை நீதியின் மேல் பசி தாகத்தை எனக்கு தருவீராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. உம்முடைய வழிகளில் நடக்க, உம்முடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய எனக்கு உதவி செய்யுங்கப்பா இயேசுவின் நாமத்தினால. என் பாவங்களை கழுவி உறைந்த மழையைப் போல் வெண்மையாக்கும் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. என்னுடைய சரீரத்தை பரிசுத்த ஆவியானவர் தங்கும் ஆலயமாக ஒப்பு கொடுக்கிறேன். என்னுடைய சரீரத்தை பரிசுத்த ஆவியானவர் தங்கும் ஆலயமாக ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவர் என்னை பரிசுத்தப்படுத்துவீராக. உம்முடைய வார்த்தையினால் என்னை பரிசுத்தப்படுத்துங்க. உம்முடைய ஆவியினால் என்னை பரிசுத்தப்படுத்துங்க. உம்முடைய சத்தியத்தினால் என்னை பரிசுத்தப்படுத்துங்க. உம்முடைய இரத்தத்தினால் என்னை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. பாவங்களை கழுவியருளும் ஆண்டவரே. உறைந்த மழையைப் போல வெண்மையாக்கும் ஆண்டவரே. குற்றமற்ற மனசாட்சி உள்ளவனாக வாழ உதவி செய்யுங்க. உமக்கு முன்பாக குற்றமற்றவனாய் வந்து நிற்க உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, நீங்க கொடுத்த வாழ்க்கை உமக்காக வாழ்வதற்காகத்தானே, அதை அறிந்து ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. இனி என்னுடைய மீதியான வாழ்நாள் முழுக்க உமக்காக வாழ, உம்மையே தேட, உம்மை ஆராதிக்க, உமக்கு எல்லாவற்றிலும் முதலிடம் கொடுக்க கர்த்தர் எனக்கு உதவி செய்வீராக. இதுவரைக்கும் நடத்தின தெய்வம் இனிமேலும் நடத்துவீராக.
எனக்கு எதற்காக ரட்சிப்பு கொடுத்தீர், என்னை எதற்காக அபிஷேகித்தீர், என்னை எதற்காக வேறு பிரித்தீர், என் வாழ்க்கையின் நோக்கம் என்ன என்பதை வேதத்தை கொண்டும் அந்த வேதத்தை போதிக்கிற பரிசுத்த ஆவியானவரை கொண்டும் அறிந்து கொண்டு வாழ ஒவ்வொரு நாளும் எனக்கு உதவி செய்யுங்கப்பா. இதுவரைக்கும் பின்னோக்கி இழுத்து கொண்டிருந்த பாவ காரியங்கள் என்னை விட்டு விலகுவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால, என்னை விட்டு விலகுவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால, அடிமைத்தனங்கள் முறியடிக்கப்படுவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. எதிலே நான் சிக்கியிருந்தேனோ அதிலிருந்து கர்த்தர் நீங்க விடுதலை ஆக்கினதற்காய் ஸ்தோத்திரம். எதிலே நான் தொடர்ந்து விழுந்து கொண்டிருந்தேனோ அதிலிருந்து என்னை தூக்கி எடுத்து கன்மலையின் மேல் நிறுத்தினதற்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எனக்கு முன்பாக நீர் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை சாட்சியாய் வைத்திருக்கிறீர். எனக்கு முன்பாக மேகம் போன்ற திரளான சாட்சிகள் இருக்கிறது ஆண்டவரே. அநேக பரிசுத்தவான்கள் உம்மால் அழைக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்ட அநேக பரிசுத்தவான்கள் உமக்காக வாழ்ந்து ஓடி முடித்ததை, தங்களுடைய வாழ்க்கை ஓட்டத்தை ஓடி முடித்ததை நீர் சாட்சியாக எழுதி வைத்திருக்கிறீர். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அதனாலே பாவமான யாவற்றையும் பாரமான யாவற்றையும் என்னை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் உதறி தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவரும் ஆகிய உம்மையே நோக்கி, இயேசுவையே நோக்கி எனக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓட, லக்கை அடைய, நீர் நியமித்த நோக்கத்தை இந்த ஆண்டவரை நான் நிறைவேற்றி முடிக்க எனக்கு உதவி செய்யுங்கப்பா. என் ஜீவிய காலம் முழுக்க உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். உமக்கே சகல துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. என் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபித்து ஜெயம் எடுக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.